வியூவர்ஸ், நம்மளோட சேனலை பொறுத்த வரைக்கும் மாசத்துக்கு ஒரு கருத்து கணிப்பு வீடியோவை அப்லோட் பண்ணுவோம். அந்த வகையில் நேற்று madurai தெப்பக்குளத்தில் நடந்த கருத்து கணிப்பு வீடியோல நிறைய பேர் நிறைய விதமாக அவங்களோட கருத்தை சொல்லியிருக்காங்க. சில பேர் வந்து காமெடியாலாம் சொல்லியிருப்பாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் விழுந்து விழுந்து சிரிக்கலாம். மறக்காம பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் எதனாலும் கமெண்ட்ல சொல்லிருங்க.
குடிபோதை இல்லாத ஒரு தமிழகத்தை கொண்டு வர முடியும்னா அதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்லாட்சி நான் சொல்லுவேன்.
ஒயின் ஷாப் இருக்கிறதுனால தான் இத்தனை பேர் தாலி போயிருக்கு. எனக்கெல்லாம் 23 வயசுல போச்சு.
tvk தான்.
ஆமா, கண்டிப்பா tvk.
Kamakshi.
Meenakshi.
madurai.
எனக்கு விஜய்.
மதுமிதா.
நஜிமா.
விஜய்.
விஜய். விஜய். என்ன
எம் சரவணன். திமுக தான் ஜெயிக்கணும்.
election வரப்போகுது, யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க?
ஏடிஎம்கே தான் நினைக்கிறேன்.
ஏடிஎம்கே.
tvk தான் போலாம்.
என்ன காரணம்?
பேர் தனபாண்டியன்.
ஜோதி.
எங்க இருந்து வரீங்க? திமுக தான். நீங்க?
தலைவர் விஜய்க்கு தான்.
கண்டிப்பா தளபதி தான்.
விஜய்க்கு.
tvk.
விஜய்க்கு.
tvkலே
என்ன காரணம்?
என் பேர் வினோத்குமார்.
சண்முகா பாண்டியன்.
எல்லாரும் இட்லி சாப்பிட்ருப்பாங்க, தோசை சாப்பிட்ருப்பாங்க, எல்லாம் சாப்பிட்ருப்பாங்க. இப்போ சப்பாத்தி சாப்பிட்ற ஒரு ஆசை வரும்.
எல்லாருமே எங்க வீட்டுல டிஎம்கே தான். எனக்கு விஜய் பிடிக்கும், எனக்கு அவங்க பிடிக்கும், இவங்க பிடிக்கும். ஆனா அங்க போனோம்னா கை கரெக்டா அங்கதான் போகும். tvk.
எடப்பாடியே 200 தொகுதி எடப்பாடி ஜெயிப்பார்.
ஏற்கனவே தளபதி சொல்றது டிஎம்கேவா டிவிகேவானு அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள தான் போட்டி இருக்கும். அவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் அடிப்பாங்க.
எனக்கு அதாங்க தளபதி வந்தா வருவார்னு நினைக்கிறோம்.
நம்ம ஜெயிக்கிறது வந்து விஜயா தான் இருப்பாருங்க, நடிகர் விஜய்.
விஜய் தான்.
ஆர் ரமணி.
எந்த ஊர்ல?
ஸ்டாலின் தோத்துருவாருன்றாங்க.
பிரியா. முத்துலட்சுமி. பிரேமா.
எந்த ஏரியா?
tvk. tvk ஒரு வாய்ப்பு இருக்கு. எதிர்கட்சியா tvk தான் போலாம்.
திமுக. பட் ஆனால் tvk வரணுன்றது எங்களோட எண்ணம்.
tvk தான் சப்போர்ட்.
உங்க சப்போர்ட் யாருக்கு?
என்னோட சப்போர்ட் tvk தான்.
காமாட்சி.
மீனாட்சி.
madurai தானா? இப்போ 26ல election வரப்போகுது, உங்களோட சப்போர்ட் யாருக்கு?
எனக்கு விஜய்.
விஜய் தான். என்ன காரணம்?
கொஞ்சம் சேஞ்சா இருக்கட்டும். தலைவர் வந்து கொஞ்சம் சேஞ்சா இருந்தா சேஞ்ச் கண்டிப்பா கண்டிப்பா.
நினைக்கிறீங்களா? நீங்க சிஸ்டர்?
பண்ணுவார்.
கண்டிப்பா சேஞ்ச் அரசியல்ல மாற்றம் வேணும்.
சேஞ்ச் நடக்கும்.
மாற்றம் வேணும், கண்டிப்பா வேணும். தனியா வந்தா நல்லா இருக்கும்.
தனியா வந்தா ஜெயிச்சா நல்லா இருக்கும்.
ஆமா.
புது புது ஆள் வரணும்.
யாரு புது ஆள்?
அதான் விஜய்.
விஜய் வரணும். என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாம்?
புது மாற்றம் வரணும் தான்.
மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க. இப்ப அவர் வந்து என்னென்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
நல்லது பண்ணட்டும், அவ்வளவுதான். எதுனாலும் தனியா வந்தா நல்லா இருக்கும்.
கூட்டணியா வரட்டுமா தனியா வரட்டுமா? தனியா வந்தாவே நல்லா இருக்கும். அவர் கண்டிப்பா ஜெயிச்சிருவாருன்னு உங்க பேர் சொல்லுங்க.
ஆமா ஆமா.
நவநீத கிருஷ்ணன்.
madurai தானா? 26 election வரப்போகுதுல, யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும்?
tvk.
tvk தான். நீங்க tvk.
Vijay fan.
அதான் என்னென்னலாம் மாற்றம் கொண்டு வருவாருன்னு நினைக்கிறீங்க?
மாற்றம் வந்து நல்லா இருந்தா நல்லா
நல்லா இருக்கும். 26ல விஜய் வந்தா நல்லா பேர் சொல்லுங்க.
நல்லா இருக்கும்.
மதுமிதா.
நஜிமா. இப்ப 20 விஜய்.
விஜய்.
விஜய். என்ன காரணம்?
கொண்டு வராங்களா அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் தான்.
புது மாற்றம் நினைக்கிறீங்க?
ஆமா.
அதேதான்.
அதேதான். உங்களுக்கு விஜய் தான்.
விஜய் தான். விஜய் ஃபேன் தான். விஜய்க்கு தான் ஓட்டு.
சிஸ்டர், இப்ப உங்க பேர் சொல்லிருங்க.
என் பேர் வந்து கலாதேவி.
என் பேர் சஃப்ரன்.
எந்த ஏரியால இருந்து வந்திருக்கீங்க?
திண்டுக்கல்.
திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கீங்க.
நான் கடலூர்ல இருந்து
வந்திருக்கீங்க. இப்ப உங்களோட சப்போர்ட் வந்து 26ல election வரப்போது யாருக்கா இருக்கும்?
tvk தான்.
ஆமா, கண்டிப்பா tvk.
என்ன காரணம்?
சேஞ்சஸ் வரணும் அப்படின்றக்காக.
என்னென்ன சேஞ்சஸ் வரும்னு நினைக்கிறீங்க விஜய்?
எனக்கு வந்து ஸ்டடீஸ்ல, அப்புறம் இந்த ஊர்ல எல்லாம் வந்து கிளீனா இல்ல, அந்த மாதிரி.
விஜய் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா பண்ணுவாரு.
கண்டிப்பா பண்ணுவாரு.
சிங்களா வந்தாலே அவங்க ஜெயிச்சிருவாங்க.
ஆமா. ஆமா.
jananayagan தான்.
jananayagan தான். parasakthi வெளியே வரணும்ன்றனால கடைசி படம் வருதுல, அது எப்படி எந்த அளவு உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது கொஞ்சம் இதாகும். ரொம்ப கஷ்டமா. நேத்து கூட ஆடியோ லஞ்ச் பார்த்தோம், அழுகதான் வந்துச்சு. கஷ்டமா தான் இருக்கு.
கஷ்டமா இருக்கு. நினைக்கிறீங்க.
நாங்க ஓட்டு போட்டு அதை மேட்ச் பண்ணுவோம் எல்லாரும்.
அதுக்காக தமிழ்நாட்டு மக்கள் என்ன செஞ்சா அதை ஈடு கட்டலாம்னு நினைக்கிறீங்க?
ஓட்டு போட்டாதான் அதுக்கு வந்து இதாகும். அதனால கண்டிப்பா நாங்க எல்லாருமே கண்டிப்பா
கண்டிப்பா ஆகணும்.
கண்டிப்பா. உங்க ஊர்ல எல்லாம் எந்த அளவுக்கு வந்து tvk ஓரளவு எப்படி?
எனக்கு தெரிஞ்சு வயசானவங்க முத கொண்டு tvk தான் சொல்றாங்க எங்க ஊர்ல எல்லாம்.
எம் சரவணன்.
எங்க இருந்து?
தெரியல ஒன்று.
இல்ல, சும்மா உங்களோட மனசு படி.
திமுக தான் ஜெயிக்கணும்.
திமுக தான் திருப்பி ஜெயிப்பாங்க. என்ன காரணம்? ஆட்சி நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம்.
நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்ல, டிஎம்கே தான். இப்ப நிறைய பேர் புதுசா வந்திருக்காங்க, அவங்களுக்கு எப்படி உங்களோட பார்வையில் எப்படி படுது?
இளைஞர்கள் பூரா ஓட்டு போடணும்னு சொல்றாங்க.
யாருக்கு?
டிவிக்கு.
டிவி கேக்கு இளைஞர்களோட ஓட்டு. அப்ப எப்படி திமுக ஜெயிக்கும்?
மற்ற பழைய ஆளுகள்லாம் இருக்காங்களா?
பழைய ஆளுங்க மட்டும் போட்டாலே போதும்னு நினைக்கிறீங்க. பேர் வந்து இப்ப அனில் குஞ்சா கூட இருக்கலாம்.
ஆமாம்.
எப்படி?
அவன் பையன்லாம் அங்கே தான் போடணுன்றான்.
டிவிகே தான். அப்ப பையன் உங்க மண்டையை கழுவி இருப்பாங்கல்ல, இல்லையா?
தெரியல, பாப்போம்.
பாப்போம். அக்கா,
மாரிமுத்து.
எங்க இருந்து வரீங்க?
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம்.
நான் கும்பகோணம்.
ஏடிஎம்கே தான் நினைக்கிறேன்.
ஏடிஎம்கே.
tvk போடலான்னு.
என்ன காரணம் ஏடிஎம்கே தெரிஞ்சுக்கலாமா? எந்த ஏடிஎம்கே வந்து சொல்லிருங்க.
எந்த ஏடிஎம்கே? அண்ணா திமுக.
அண்ணா திமுக தான். ரெண்டு மூணா பிரிஞ்சு கிடக்குறாங்கல்ல.
இப்போ இருக்கிறது எடப்பாடி தான்.
எடப்பாடி அவர் தான் ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்க. நீங்க?
நான் விஜய் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
விஜய் வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
இளைஞர்கள் ஓட்டு நிறைய இருக்கு.
இளைஞர்கள் ஓட்டு ஃபுல்லா வந்துரும். இப்ப எடப்பாடி அவர்கள் நீங்க சொல்றீங்க, அவர் பிஜேபியோட போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் மைனஸா தான் பாக்குறாங்க. எப்படி எடப்பாடி வருவார்னு நினைக்கிறீங்க?
என்னோட தாட் அது. வருவார் என்ன. டிஎம்கே ஒஸ்ட்டு தான், இந்த worst தான் நினைக்கிறேன்.
டிஎம்கே worst தமிழ்நாடு எடுத்துட்டு போயிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
அதனால அப்படி இல்லை, அந்த டிஎம்கே கம்பேர் பண்ணும்போது அவர் கொஞ்சம் பரவாயில்ல. ஆமாம்,
அதனால அடுத்து இப்ப எடப்பாடி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
நல்லா இருக்கும்.
டிவிக்கு என்ன ஆகுது? அது என்ன ஆகுது?
டிவிக்கு எனக்கு பெருசாக தெரியுது, அவருக்கு எலெக்ஷன் நாலேஜ் அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
பேர் தனபாண்டியன்.
ஜோதி.
எங்க இருந்து வரீங்க?
madurai.
madurai தான். இப்ப 26ல எலெக்ஷன் வரப்போகுது நானே, உங்க சாய்ஸ் யாரா இருக்கும்?
சாய்ஸ் என்ன திமுக தான்.
திமுக தான். நீங்க என்ன காரணம்னே?
என்ன காரணம்னா எந்த இது இல்லாம நல்லா ஆட்சி நடக்குது.
நல்லா ஆட்சி நடக்குது.
சொல்லிட்டே இருப்பாங்க. என்ன எதுவும் நடக்கலையே.
ஹவுஸ் ஒய்ஃபுக்கானது தானே, அவங்க வேலை பார்க்காம வீட்டில் இருக்கிற வேலை பார்க்குறவங்களுக்கு கொடுக்குறது, அது ஒரு ஊக்கத்தொகை மாதிரி தானே கொடுக்குறாங்க.
மக்களை எதிர்த்து கேட்காதனால அவங்க பேசுறாங்க. இதுல மக்களை எதிர்த்து பேசினாங்க நான் சில பேர்.
இப்ப 26ல திமுக தான் வரும்.
26 கன்ஃபார்ம் திமுக தான் வரும்.
அவங்களோட கூட்டம்
கூட்டணி உடையறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. சில பேச்சுவார்த்தைகள் வரும், பேசி அவங்களுக்கு கூட சுலபமாக முடிச்சுவாங்க, வேற பக்கம் போக மாட்டாங்க. இல்லை இரண்டாவது முறையா இது வரைக்கும் ஜெயிச்சது கிடையாது.
ஆமா, கன்ஃபார்மா ஜெயிக்கும்.
இந்த ட்ரிப்பு கன்ஃபார்மாக ஜெயிக்குது.
இப்ப
ஏன்னா வேலைகள் அவ்வளோ வேலைகள் நடந்து பார்த்துட்டு இருக்காங்க. கட்சி வேலைகள் பார்க்குறாங்க, வேற வேலை பார்க்கல. கட்சி வேலை அப்படி பார்க்குறாங்க.
அவரும் நின்னு ஜெயிச்சு தான் வந்திருக்காரு.
அப்படியே இருந்தாலும் அதுல என்ன இருக்கு? நம்ம மக்களுக்கு நல்லது நடந்தா சரிதானே.
கட்சிக்கு உழைச்ச இப்ப துரைமுருகனை வந்து நீங்க துணை முதல்வரா கொடுத்துருக்கலாம், அதுதான் நியாயமானது அப்படிதான் நிறைய பேர் சொல்றாங்க.
அவர் நியாயமானதுதான். அவர் வேணாம் இல்லை இவரே இருக்கட்டும் அப்படின்னு சொல்ற மாதிரி அவர் ஆமா.
ஐயா இருந்திருந்தாருன்னா அவர் எடுத்திருப்பாங்க. இன்னைக்கு அவர் இல்ல, துரைமுருகன் கொடுத்துருக்கிறது தானே நியாயமானது.
இல்ல வயசாயிருச்சு, அவரே ஒத்துக்கிட்டாரு, இருக்கட்டும்.
அப்ப எத்தனையோ மூத்தவங்க இருக்காங்கல்ல.
இருக்காங்க, இல்ல இருக்கட்டும், ஒரு தளபதி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி
டிஎம்கே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
நல்லா நடக்குது, சூப்பரா பண்றாங்க.
26ல அவங்க தான் இப்ப விஜய் ஒரு பக்கம் பயங்கரமா ஏறி வந்துட்டு இருக்கிறதா பேசுறாங்க, அதை பத்தி?
கண்டிப்பா வருவாங்க. ஒரு வேலை அப்படி இருந்தா விஜய் மட்டும் தான் ஜெயிப்பாருங்க. மத்தவங்க அவர் நிக்கிற தொகுதியில மட்டும் ஒரு வேளை வாய்ப்பு இருக்கு, மத்தபடி அவங்க இல்ல இல்ல சத்தியமா
வாய்ப்பு இருக்குல்ல, எல்லாரும்
நிறைவேறாம இருக்கிறது வந்து நிறைவேற்ற முடியாது.
63.
வெளியில இருந்து பாக்குறப்ப அப்படி தோணுமே தவிர அப்படி வாய்ப்பு கிடையாது கிடையாது. அப்படி உருவாக்குறாங்களே தவிர ஒன்றும் கிடையாது. அப்படி இருந்தும் அந்த ஆட்சி அமையிறப்போ ஒரு எப்படி இருந்துச்சு தமிழ்நாடு, ஒரு கொரோனாண்டு ஒரு பெரிய ஒரு இது இல்லை, அதுல இருந்து அவங்க மீண்டு வந்து இவ்வளோ கடன்ல இருந்து மீண்டு வந்து இவ்வளோ செய்யறது வந்து பெரிய, அது 5 வருஷத்துல 10 வருஷம் அவங்க ஆட்சியில வந்து இவ்வளோ கடன் இருந்துச்சுன்னு சொன்னாங்களா, அந்த கடனுக்கான நலத்திட்டம் என்னன்றது நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியல. இந்த இப்போ வாங்கின கடனுக்கானது இது தெரியுது, இலவச பஸ் தெரியுது, மக்களுக்கு இது முதியோர் பென்ஷன் தெரியுது, இது மகளிர் உரிமை தொகை தெரியுது. இப்படி நாங்கள் சொல்றதுக்கு இருக்கு. அவங்க 10 வருஷம் ஆட்சியில் எந்த இது செஞ்சாங்கன்றது கடனுண்டா அது செஞ்சதுக்கான நலத்திட்டத்தையும் காமிக்கணும்ல.
எங்கள் வீட்டிலே பொறுத்தளவுக்கு நாங்கள் 2 பேர் தான், வேற ஒன்றும் இது கிடையாது. இருந்தாலும் கரண்ட் பில் சார்ஜ் அதிகம் தான். ஆனால் கவர்மெண்ட்னு சொல்லி ஒன்றும் இல்லை, மத்திய கவர்மெண்ட் நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய நிதி கொடுத்தா அவங்க நம்ம மேலே கை வைக்க மாட்டாங்கல்ல. அவங்க நம்ம
வரீங்க?
நான் சென்னையிலேருந்து வரேன்.
உங்க பேரு?
சீதாலட்சுமி.
என் பேர் உஷா.
அவங்க தான் ஜெயிப்பாங்க. பட் திமுக, பட் ஆனால் டிவிக்கே வரணுன்றது எங்களோட எண்ணம்.
ஆசை.
ஆமாம், tvk தான் சப்போர்ட்.
tvk தான். உங்க சப்போர்ட் யாருக்கு?
என்னோட சப்போர்ட் tvk தான்.
tvk. இப்போ என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாம்?
அவங்களே வந்து வந்து என்னதான் சாதிக்கிறாங்க, ஒண்ணுமே இல்லையே.
உண்மையில திமுக வந்து ஒண்ணுமே செய்ய போறது. இப்ப ஆட்சி மாற்றம் நடக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நடக்கணும்னு நினைக்கிறோம்.
நடக்கும்னு நினைக்கிறீங்க. இப்ப விஜய் வராருன்னா என்னெல்லாம் செய்வாருன்னு உங்களோட மனசு ஒரு சொல்லுவாங்க.
அவர் செய்வாரு அப்படின்றது என்னோடது கிடையாது. அவர் செய்யணும் அப்படின்றது அவர் செய்வாருன்னு சொல்லிட்டாரு, செய்யணும்னு ஆசைப்படுறோம்.
ஏன்னா நீங்க திரைத்துறையை விட்டுட்டு வந்திருக்கும் போது.
ஆமா. ஆமா, ஸோ அது செய்யணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். எங்களோட ஓட்டு என்னைக்குமே அவருக்கு தான். ஆமா, என் ஃபேமிலி எல்லாருக்குமே. இந்த குட்டீஸுக்கு அடுத்ததுல இருந்து அதுகளும் அவங்க தான் நினைக்கிறாங்க.
இல்லை, ஒரு சேஞ்ச் தேவைப்படுதுல்ல, எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு சேஞ்ச் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
நாங்கள் நாகமலை புதுக்கோட்டையிலிருந்து வந்திருக்கோம். நித்யா சிலம்பரசன்.
பேர் சொல்லிருங்க.
ராஜேஷ்.
சந்தியா.
சந்தோஷ்.
மாரி.
இப்ப உங்களோட ஓட்டுல யாருக்கு?
தலைவர் விஜய்க்கு தான்.
கண்டிப்பா தளபதிக்கு தான். விஜய்க்கு.
tvk.
விஜய்க்கு.
என்ன காரணம்?
டிவிகேலே தளபதி.
என்ன காரணம்?
தலைவர் தான் காரணமே.
இப்ப 26ல ஆட்சி மாற்றம் நடக்கும்.
கண்டிப்பா நடக்கும்.
விஜய் வந்தா என்னெல்லாம் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
இவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்களோ அதை விட அதிகமாவே பண்ணுவார்.
அதிகமாவே பண்ணுவாரு.
இல்ல இல்ல இல்ல, நல்ல விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். ஊழல் நம்ம தலைவர் போக மாட்டாப்ல, நல்ல பாதையில தான் கூட்டு போவாப்ல.
சரி, இப்ப
படத்துல பாக்குறதுல நல்ல கதை சொல்ற மாதிரி வாழ்க்கையில நல்லதே கொண்டு போவாப்ல.
இப்ப கூட்டணி வந்தா நல்லா இருக்குமா, தனிச்சா வந்தது?
தலைவர் எப்பவுமே தனியே.
தனியா வந்தா தான் நல்லா
மேபி இப்ப கூட்டணி வரும்னு சொல்லியிருக்காப்ல, அது கூடிய சீக்கிரத்துல என்னன்னு சொல்லுவாரு. ஆனா நல்ல வழியில தான் போவாரு, எந்த கெட்ட வழியில போக மாட்டாப்ல.
இப்ப 26ல என்னெல்லாம் புதுசா கொண்டுட்டு வருவாரு? ஏன்னா இலவசங்களை எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டாங்க.
அவரே ஒரு லிஸ்ட் கொடுத்திருந்தாரு போன இதுல, அந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லதுதான் கொடுப்பாப்ல.
நல்லதா சார் உங்களோட?
அதேதான், நல்லதே நல்லதே செய்வார் எப்பயுமே விஜய் தளபதி. 33 வருஷமா ஃபீல்டில் இருந்திருக்காரு அவர். அதனால அவர் எப்பயுமே அவர் பெஸ்ட்.
இப்ப
கொடுக்கணும், அவர் ஓட்டு போட்டே ஆகணும். 100க்கு 100, 1000க்கு 1000 கூட ஓட்டு போட்டே ஆகணும் கண்டிப்பா.
இப்ப படத்தை திரைத்துறையை விட்டுட்டு வர்ற அவருக்காக நம்ம என்ன செஞ்சா நல்லா இருக்கும்?
அவரை ஒரு நல்ல சிம்மாசனத்துல உட்கார வைக்கணும்.
அதுதான் நம்ம செய்யலாம்.
ம்.
பேர் சொல்லுங்க.
என் பேர் வினோத்குமார்.
சண்முக பாண்டியன்.
பழனிசாமி.
இப்ப யார்
யார் ஜெயிப்பான்றதை விட இங்கே என்ன நடக்க போகுதுன்றதை நீங்கள் முதல்ல யோசிக்கணும்.
சொல்லுங்க.
சரிங்களா? இப்போ ஏற்கனவே வந்து எல்லாரும் இட்லி சாப்பிட்ருப்பாங்க, தோசை சாப்பிட்ருப்பாங்க, எல்லாம் சாப்பிட்ருப்பாங்க. இப்போ சப்பாத்தி சாப்பிட்ற ஒரு ஆசை வரும். யாராக இருந்தாலும் நீங்களே முதல்ல இட்லி சாப்பிட்ருப்பீங்க, தோசை சாப்பிட்ருப்பீங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன யோசிப்பீங்க? சப்பாத்தி சாப்பிடணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த மாதிரி புதுசாக ஒன்று வரட்டும் தான் யாருனாலும் ஆசைப்படுவாங்க. நானும் என்னோட ஆசையும் அதான்.
புதுசா அப்படின்னு
இல்லை இல்லை, எல்லா பேரும் சேர்த்தான் சொல்ல போகிறாங்க. அதனால வந்து இது சொல்லுவாங்க மக்கள்.
அண்ணே வணக்கம்ண்ணே. இப்போ வந்து நீங்கள் சொல்கிறீங்க, இதுக்கு முன்னால் நீங்கள் கட்சியில் இருந்திருப்பீங்க, நிறைய உங்கள் வயசுக்கு குறைஞ்சபட்சம் வாக்களிச்சிருப்பீங்க.
எந்த கட்சியிலும் நான் இல்லை.
இப்போ வர எலெக்ஷனில் யாருக்கு வாக்களிக்கலாம்னு நினைக்கிறீங்க?
ஆனால் நான் என்ன சொல்றேன்னாலே, யார் ஓட்டு போடக்கூடாது எதுக்காண்டி தெரியுமா? தெரியாமல் மறைச்சு ஓட்டு போடுறாங்க. யாருக்குன்னு சொல்லக்கூடாதுன்னு தானே மறைச்சு ஓட்டு போடுறாங்க, புரியுதா? அதனால அதை நான் சொல்ல மாட்டேனே.
நல்ல பதில்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, புதுசாக ஒன்று வரணும்னு நான் விரும்புகிறேனே, அவ்வளோதான்.
புதுசாக வரணும்.
இட்லி சாப்பிட்ருப்போம், தோசை சாப்பிட்ருப்போம், சப்பாத்தின்னு ஒன்று புதுசாக ஒன்று சாப்பிடணும்னே. சாப்பிட்டாதான் என்னன்னு தெரியணும்னே. சாப்பிடாமலே சப்பாத்தி நல்லா இல்லைன்னு சொன்னால் அது சரியில்லைண்ணே.
ஓகே ஓகே ஓகே. நீங்கள் இப்போ சொன்னது அவங்க சிறப்பாக ஆட்சி செய்வாங்களா, மீண்டும் அவங்களே ஆட்சிக்கு வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி.
ஆனால் இது மீண்டும் ஆட்சிக்கு வருவாங்களான்றதுக்கு நான் பதில் சொல்ல முடியாதுண்ணே.
நான் என்ன ஜோசியக்காரர் கூட சொல்ல முடியாதுண்ணே. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னானே, இவங்க மீண்டும் ஆட்சிக்கு வருவாங்கன்றது அவங்களோட செயலை பொறுத்து இருக்குண்ணே. அது நான் ஒருத்தன் நான் சொல்ல முடியாதுண்ணே.
ஐயா, உங்கள் பேர் என்னங்கய்யா?
பழனிசாமி.
நீங்கள் வர்ற எலெக்ஷனில் இப்போ ஆண்டுகிட்டு இருக்கவங்களும் சரி, ஆண்டுட்டு வீட்டில் இருக்க எடப்பாடி ஐயா அம்மாவோட ரெட்டலையும் சரி, எந்த கட்சி ஆட்சிக்கு வரும்? இல்லை புதுசாக சீமான் விஜய்னு ரெண்டு பேர் வர்றாங்க, அவங்கள புதுசாக நாங்கள் தான் முதலமைச்சர் ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, என்ன நினைக்கிறீங்க ஐயா?
நாங்கள் வந்து கட்சி மாற்றங்கள் வரணும், ஆட்சி மாற்றங்கள் வரணும்னு நினைக்கிறோம்.
அப்படி ஆட்சி மாற்றங்கள் வரணும்னாக்க யார் வரணும்னு ஆசைப்படுறீங்க?
யார் நல்லவங்களோ அவங்க வர வேண்டியதுதான்.
அப்ப யாரை நல்லவங்கன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து போக போக தானே தெரியும்.
இப்போ வரைக்கும் உங்களுக்கு அவங்க யாரையும் நல்லவங்களா தெரியலையா?
இப்போதைக்கு விஜய் கொஞ்சம் நல்லா தெரியுது.
விஜய் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம்.
ஏன் சீமான் வந்தா நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
சீமான் வந்து ஒரு அடிப்படையில் போகிறார்.
அடிப்படையில போலாம்னா எந்த இடத்துல அவர் தப்பு பண்றாருன்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்து ஒரு கொள்கை அடிப்படையில் போய்கிட்டே இருக்கார்.
அவர் கொள்கை அடிப்படையில உறுதியா இல்லைன்றீங்களா, இல்ல உறுதியா இருக்காரா?
அவர் கொள்கையில் உறுதியாக இருக்கார்.
அவர் கொள்கைனா என்னங்கய்யா?
அதாவது அவர் சமுதாயம் அவர் இது அப்படிங்கிறத போகிறாரு.
ஒரு ஜாதி சங்கம் மாதிரி நடத்திட்டு இருக்காருன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம்.
பாண்டியன்.
நீங்க எங்க இருக்கீங்க?
நம்ம மாரியம்மன் தெப்பக்குளம்.
உங்களுக்கு வர்ற எலெக்ஷன்ல யார் ஜெயிப்பா? யாரு?
அதாவது என்னைய போல ஜெயிக்கிறது யாருன்னா விஜய் தான் ஜெயிப்பாருன்னு எண்ணத்தில் இருக்கேன். எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் இறக்க சுபாவம் உண்டவர். அதாவது தனக்காக வாழாமல் நம்ம அவர் சம்பாதிச்ச காசை நாலு மக்களை சாப்பிடணும்னு நினைக்கிறார் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஆளை நம்பி நம்ம போகலாம். இன்னொரு விஷயம், தரமான பொருட்களுக்கு வந்து விளம்பரமே தேவையில்லை. அதனால் விஜயை பொறுத்தளவு நம்ம பெருமையாக பேசிக்கலாம், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவர்கிட்ட இறக்க குணம் இருக்கிறனால ஜெயிப்பாருன்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது. அதை வேறு அவருடைய பேர் வந்து விஜய்ன்றனால வீல ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? அது 6ஆம் நம்பர். அது போராட்டம் பண்ணி தான் ஜெயிக்க முடியுமே தவிர எடுத்தெடுப்பில் ஜெயிக்கிறதுக்கு அந்த லைன் கிடையாது. பல போராட்டத்தை அவர் ஜெயிச்சு தான் அவர் வருவார். சொல்லுங்கள், ஜெயிப்பார் நம்பிக்கை இருக்குது எனக்கு.
கண்டிப்பா 26ல ஜெயிப்பார்.
ஏன்னா கண்டிப்பாக.
நன்றி நன்றி நன்றி.
பேர் சொல்லுங்க.
ஜான்சி.
ஜான்சி. உங்க பேர்?
வனிதா மேரி.
எங்க இருந்து வரீங்க?
நான் திண்டுக்கல்ல இருந்து வரேன்.
நீங்க?
நான் வந்து கீரத்துறை.
மதுரை தான்.
மதுரை தான்.
26ல எலெக்ஷன் வரப்போகுது, உங்களோட சப்போர்ட் யாருக்கு?
நான் விஜய் சார் தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
நீங்க?
நான் கலைஞர் தான்.
கலைஞர். என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா விஜய்க்கு சப்போர்ட் பண்றது?
மேடம் ஓப்பனா சொல்லட்டுங்களா?
சொல்லுங்க. கண்டிப்பா.
குடிபோதை இல்லாத ஒரு தமிழகத்தை கொண்டு வர முடியும்னா அதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்லாட்சி நான் சொல்லுவேன். டிஎம்கே வேலை அதை பண்ண முடியல. ஒரு கட்டத்தில் சொன்னாங்க குடிபோதையே இருக்காது, கடை இருக்காது. இன்னைக்கு எத்தனை குழந்தைகள் அப்பா இல்லாமல் தவிக்கிறாங்க, எத்தனை பெண்கள் வறுமையில வாடுறாங்க, படிக்க அவங்களோட படிப்பு போச்சு, அவங்களோட ஃபியூச்சர் போச்சு. காரணம் இந்த குடி தான். இதை உங்களால் ஒழிக்க முடியும்னா சொல்லுங்க. ஒவ்வொரு டிஎம்கேக்கு ஒவ்வொரு வீடு வீடா நான் வந்து ஓட்டு கேட்கறேன் சிஸ்டர்.
இப்ப ஆனா அவங்கள தனக்கு தானே நல்லா செஞ்சுக்கிறோம் மாற தட்டிக்கிறாங்க.
அது ஒத்துக்க முடியாது சிஸ்டர். நாங்கள் சொல்லணும், எங்களுக்கு இதை செஞ்சிருக்கீங்கன்னு நாங்கள் பெண்கள் சொல்லணும்.
நல்லா இருக்கு. 1000 ரூபா தர்றோம், ஓசி பஸ் எல்லாம் விட்டுருக்கோம்னு சொல்றாங்களே.
ஆமா, எல்லாத்துலயும் விலைவாசி ஏத்திட்டீங்களே.
அதெல்லாம்
அன்னைக்கு நான் 10 ரூபாய்க்கு வாங்கின புளி இன்னைக்கு 50 ரூபாயே. அன்னைக்கு வாங்கின அரிசி சிப்பம் 1100 ரூபாய், இன்னைக்கு 1800 ரூபாய்.
கரண்ட் பில் எப்படி இருக்கு?
கரண்ட் பில்லா? கரண்ட் பில்லு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை சிஸ்டர். 1500 ரூபா 2000 ரூபா கட்டுறோம் சிஸ்டர். 400 ரூபா 300 ரூபா கட்டின நாட்கள்லாம் போய் யாருக்காக இப்படி வரி வசூல் பண்றீங்க? 40,000 கோடி எங்க? வெள்ளம் வந்துச்சு, எத்தனை மக்களுக்கு உதவி பண்ணீங்க? எத்தனை மக்கள் பசியில தவிச்சாங்க? எத்தனை ஏழை மக்கள் வறுமையில வாடுறாங்க? வறுமையை போக்க முடியுமா உங்களால?
அப்படியே தமிழகத்தோட பெண்கள் பாதுகாப்பு எப்படி இருக்கு?
துபாயில இன்னைக்கும் ஒரு பொண்ணு தனியா டிராவல் பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு இருந்தா சூப்பர்னு சொல்லுவேன்.
அதான் அங்கதான் அதுக்கு
ஆனா அந்த அளவுக்கு இன்னும் தமிழகம் வரல.
கண்டிப்பா வரல. அப்புறம் ஏன் பாலியல் வன்கொடுமை நடக்குது? அப்புறம் ஏன் சின்ன சிறு பிள்ளைகளுக்கு வன்கொடுமை நடக்குது, தீண்டல் நடக்குது?
ஆனா அங்கேங்க பெண் விடுதலை பத்தி பேசுறாங்க. பெண்களோட
பெண்கள் இன்னும் எழுச்சியோட எழும்பணும். பெண்கள் தன்னிடமற்ற நிகர இடத்துக்கு வரணும் சிஸ்டர். அப்பதான் இந்த தமிழ்நாடு இன்னும் முன்னுக்கு வரும்.
இப்ப 26ல ஆட்சி மாற்றம் நடக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா வரணும், கண்டிப்பா வரணும்.
வரணும். tvk
மக்கள் கொண்டு வரணும். tvk தான் வரணும்.
விஜய் தான்.
கண்டிப்பா விஜய் சார் தான் வரணும்.
வரணும்னு நினைக்கிறீங்க. 26ல விஜய் அவர்கள் வந்துட்டாருன்னா மது ஒளிஞ்சிரும்னு நினைக்கிறீங்க.
அடிமட்டத்திலிருந்து வர ஒரு தொண்டனால தான் தலைவனாக முடியும். அவர் அடிமட்டத்திலிருந்து வந்தவர், அடிபட்டு வந்தவர். கண்டிப்பா எழுச்சியோட மாற்றத்தை கொண்டு வரணும்னு நான் நம்புறேன்.
நம்புறீங்க. தமிழகத்தை வந்து குடிபோதையில இருந்து மீட்டுருவார்.
கண்டிப்பா மீட்பாரு.
எல்லாருமே எங்கள் வீட்டில் டிஎம்கே தான். அது நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, எங்களால் அது யார் என்ன சொன்னாலும் அதை என்னால் ஏற்றுக்கிற முடியாது.
எனக்கு கை போயிரும்.
போயிடும். வாய் வேணா சொல்லலாம், எனக்கு விஜய் பிடிக்கும், எனக்கு அவங்க பிடிக்கும், இவங்க பிடிக்கும். ஆனால் அங்கே போனோன்னே கை கரெக்டாக அங்கே தான் போகும். உதயசூரியனுக்கு தான் போகும்.
வேற வழியே உங்க வீட்டுல இருக்கிறவங்க
வழியே இல்லை. எல்லாருமே அம்மா எல்லாருமே டிஎம்கே நல்லது செய்கிறாங்க, செய்யலை. என்னை பொறுத்தளவுக்கு டிஎம்கே தான்.
வீடியோல பாருங்க, நீங்க இப்ப லேட்டா வந்துட்டீங்க. இப்ப
எனக்கு வந்து என்னை பொறுத்த அளவுக்கு எனக்கு டிஎம்கே தான். டிஎம்கே தான்.
tvk
டிஎம்கேன்றாங்க.
கொன்றுவே, வாழ்க்கையை இழந்துட்டு உட்காந்துருக்க. அப்படி எல்லாமே அதனாலதான் வேஸ்ட்.
போச்சு, நீ யாரு
ஒயின் ஷாப் இருந்த வரையும் ஒயின் ஷாப் இருக்கிறதுனாலதான் இத்தனை பேர் தாலி போயிருக்கு.
குடிக்கு
23 வயசுல எங்க வீட்டுக்காரர் குடிச்சே இறந்து போயிட்டாரு.
டிஎம்கேவால.
ஆமா, அது அது குடின்றது யோசிக்கவே முடியல. அது போய் சொல்றியாமா நீ எல்லாம் நல்லா போட்டுருவேன், வெளுத்துருவேன்.
சரி, இப்ப 26ல யார் வந்தா நல்லா இருக்கும்க்கா?
விஜய்.
விஜய் தான்.
விஜய் தான் வரணும்.
குடி ஒழிச்சிருவாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவர் ஒழிச்சிருவார். கண்டிப்பாக tvk அவர் தான் வரணும். அவர் தான் வருவார்.
இப்ப தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்ப ரொம்ப மோசமா இருக்கு, ரொம்ப மோசமா இருக்கு.
அதனால 26ல விஜய் தான்.
விஜய் தான் வரணும், விஜய் தான் வருவாரு. பெஸ்ட்.
பெண்கள் பாதுகாப்பு எந்த லெவல்?
ரொம்ப மோசம், அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது.
முடியல.
வெளியெல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
நிறைய திட்டங்கள் கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க.
இந்த கணவனார் கைவிட்டா போட ரொம்ப மோசம்.
இல்லக்கா, இப்ப டிஎம்கே நிறைய திட்டங்கள் கொடுத்துருக்கேன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதெல்லாம் ஒரு இது. நான் 23 வயசுல நான் தாலி அறுத்துட்டேன். 23 வயசுல எங்க வீட்டுக்காரர் குடிச்சு இறந்து போயிட்டாரு. இன்னும் நான் ஒரு ஒரு என்ன சொல்றது, கவர்மெண்ட்டோட எந்த இதுவுமே எந்த பெனிஃபிட்டுமே எனக்கு கிடைக்கல. எந்த இதுக்குமே நான் போய் அரசாங்கம் இதுன்னு ஒரு 10 காசு வாங்கினது கிடையாது. விடோ சர்டிஃபிகேட்டுக்கு அவ்வளோ அலைஞ்சு அலைஞ்சு எனக்கு ஒரு கவர்மெண்ட் இதுவுமே எந்த இதுவுமே கிடையாது, கிடையாது. இது திமுக அது வேஸ்ட்டு.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த கண்கலங்கின வார்த்தைகளோட இவங்க பேசுனதுல எங்கேயுமே பொய் இருக்க மாதிரி தெரியலைங்க. நாங்கள் ஏளனமான பேச்சுக்களோட தான் நிற்கிறோம் அப்படின்றத அவங்க சொல்லும்போது நம் கண்களும் வேர்த்தது.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ராஜேந்திரன்.
எங்க இருந்து வரீங்க?
எடப்பாடியே 200 தொகுதி எடப்பாடி ஜெயிப்பார்.
எடப்பாடி தான்
சுக்கு சுக்கம் இல்லை, எடப்பாடி கட்சி வலுவாக இருக்குது.
வருவாரு.
எடப்பாடி கட்சி உடையல.
உடையல.
எம்எல்ஏ உடைஞ்சிருக்காங்க. எம்எல்ஏ உடைஞ்சதுனால சாதாரண.
அப்படி இல்ல, எம்எல்ஏ பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா அடுத்து கூவத்தூர் மாதிரி
எம்எல்ஏக்கு கட்சிக்கு சம்மந்தம் இல்லை.
சம்பளம் இல்ல. அப்ப நீங்க யாரை வச்சு ஜெயிப்பீங்க?
எடப்பாடி வச்சு ஜெயிச்சிருவோம்.
ஒரு ஆளை வச்சு.
எடப்பாடியில் அந்த கட்சியில் 280 பேர் எம்எல்ஏ இருக்காங்க.
இருக்காங்க. பாதி பேர் பிஜேபி போயிட்டாங்க.
பிஜேபி போனால் அது பிஜேபிக்கு அதிமுக சம்மந்தம் இல்லை.
பிஜேபி அதிமுக சம்மந்தம் இல்லையா?
இப்போ சம்மந்தம் இல்லை. இப்போ கூட்டு தான் வச்சிருக்கோம்.
சரி, கூட்டு வச்சா உங்களை அவங்க முன்னாடி வர விடுவாங்களா?
நாங்கள் தான் பிஜேபிக்கு கூட எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. அண்ணா எடப்பாடி சொல்றது தான் பிஜேபி கேட்கணும்.
சரி, இப்ப மோடி வந்து தமிழகத்துல மெல்ல மெல்ல வர்றதுக்கு காரணம் இன்னைக்கு எடப்பாடி ஆயிட்டார்ல.
எடப்பாடி கிடையாது. எடப்பாடி சொல்றதை மோடி கேட்கணும்.
அப்படிலாம் கேட்க மாட்டாரு அவரு.
கேட்பாரு.
யார் மோடி கேட்பாரா?
கேட்பாரு.
எடப்பாடி சொல்றதையா?
இது அதிமுக கூட்டுது மட்டும்தான்.
பிஜேபிக்கு அதிமுகவுக்கு சம்மந்தம் கிடையாது.
நாளைக்கு மோடி வந்து அண்ணாமலை தான் முதலமைச்சர் இருந்தா என்ன பண்ணுவீங்க?
அண்ணாமலைக்கு இதுக்கு அதிமுகவுக்கும் சம்மந்தம் இல்லை. எம்ஜிஆர் வச்சு எம்ஜிஆர் தான் சொந்தம்.
சரி, அப்ப எம்ஜிஆர் காலத்து செயலாளரே தூக்கி போட்டீங்களே செங்கோட்டையனை.
செங்கோட்டை வந்து அவர் திமுக போயிட்டாரு. இது
நீங்க தான் எடப்பாடி தான் நடந்தது.
செங்கோட்டை அவர் திமுக போயிருக்காரு. இப்போ நாங்கள் கூப்பிட்டோம்.
கூப்பிட்டீங்களா?
வரல இல்லைன்ட்டு 237 தொகுதி நிற்பாங்க.
237 தொகுதியிலையும் எங்க இருந்து வரீங்க?
என் பேர் பிரதீப். இங்கே madurai தான்.
திருவண்ணாமலை சிவபிரசன்.
இப்ப
ஏற்கனவே தளபதி சொல்கிறது டிஎம்கேவா tvkவான்னு அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள தான் போட்டி இருக்கும். அவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் அடிப்பாங்க.
யார் வருவான்னு நினைக்கிறீங்க?
அதை நம்ம சொல்ல முடியாது, ரிசல்ட் பார்த்தா தானே தெரியும்.
எனக்கும் அதாங்க, தளபதி வந்தால் வருவார்னு நினைக்கிறோம்.
தளபதி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. இப்ப தளபதி வந்துட்டார் அப்படின்னா என்னெல்லாம் மாற்றம் வரும்?
ஊழல் கம்மியாக இருக்கும்னு நான் நம்புறேன்.
ஊழல் கம்மியா இருக்கும். இப்ப அவர் தனிச்சு வருவாருன்னு நினைக்கிறீங்களா இல்ல கூட்டணியா வருவாரா?
அவருக்கு மவுஸ் ஏறிடுச்சு. அவர் கூட கூட்டணி வைக்க நிறைய பேர் துடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஏடிஎம்கே பாருங்க, ஏற்கனவே உடனே சுக்குநூறாக போச்சு. செங்கோட்டையன் சேர்ந்துட்டாப்ல, அது போக ஓபிஎஸ் சேர போறேன்னு சொல்கிறாப்புல. அதையும் தாண்டி அங்கே டிடிவி தினகரன் அங்கிட்டு இருந்து ஆள் வந்து சேர்றதா சொல்லிட்டு இருக்காங்க.
அதனால டிவிகே
அதனால எல்லாருமே tvk நோக்கி வர மாதிரி தான் இருக்கும். என்ன இருந்தாலும் ஒரு பக்கம் சீமான் கதறிக்கிட்டே தான் இருப்பாப்ல. ஏன்னா அவரே ஒரு இதில் நேராகவே சொல்லிட்டாரு, இத்தனை வருஷமாக நான் கஷ்டப்பட்டு வளர்ந்து இப்போ தான் அங்கீகரிச்ச கட்சியாகவே நான் வந்து நிற்பேனாமா, பொசுக்குன்னு ஒருத்தர் சினிமா விட்டுட்டு நான் வந்து ஒரு கட்சியாக இருந்தால் அவளுக்கு அவளை கூட்ட போனால் நான் சும்மா இருப்பேனா அப்படின்னு அவரே ஒரு இதில் சொல்லிட்டாரு.
இப்ப 26ல ஆட்சி மாற்றம் நிகழும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிகழ்ந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்ப தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பார்த்தீங்கல்ல, பச்சை கலரில் இருக்குது.
பச்சை கலர்ல இருக்கு. இல்ல இந்த இது மட்டும் தான் பச்சை கலர்ல இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பெண்கள் பாதுகாப்பு, இப்ப அவங்க சொன்ன திட்டங்கள் இதுல எல்லாம் எந்த அளவுல இருக்காங்க?
பெண்கள் பாதுகாப்பு நிறைய சொல்லியிருந்தாங்க. அவங்க விட்டதில் பஸ்ஸை தவிர எதுவுமே உருப்படியாக விடலை. அந்த பஸ்ஸையுமே நம்ம மதுரைக்கு ஒழுங்காக விடலை. நீங்கள் மற்ற ஊர்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், சென்னையை நல்லா பார்த்துக்கிறாங்க. அப்பயுமே டிசம்பர் மாதம் ஆச்சுன்னா சென்னை முங்க தான் செய்யும். நம்ம சவுத் சைடு வந்தோம்னா மாற்றன்றது துளி அளவு இருக்காது. நீங்கள் மதுரையை தாண்டி அப்படியே கீழே இறங்கி போய் பாருங்க, ரயில்வே ஸ்டேஷன் கூட ப்ராப்பராக இருக்காது, பஸ் வசதி சுத்தமாக இருக்காது, ஜாதி பற்றி பேசுறது அதிகம் இருக்கும், ஒரு ஆளுங்களை தீண்டத்தக்கதாக பார்க்குறாங்க. சென்னையில் எல்லா வசதியும் நல்லா இருக்குது. அங்கே போனோமா பஸ்ஸு கூட நம்ம ஆன்லைனில் டிக்கெட் எடுத்துக்கலாம், நிறைய வசதி இருக்குது. ஆனால் அந்த வசதி துளி அளவு கீழே இல்லை. கோயம்புத்தூரில் ஓரளவுக்கு வசதி பண்ணியிருக்காங்க, ஆனால் மித்தபடி எந்த ஊர்லேயுமே வசதி இல்லை. இதுக்கு நம்ம அரசாங்கத்தை மட்டும் குற்றம் சொல்ல முடியாது, பொதுமக்கள் தான் சொல்லணும்.
சொல்ல முடியாது. பொதுமக்கள்
இப்போ நல்லா இந்த இடத்தையே பாருங்கள், சுற்றி சுற்றி எப்படிலாம் குப்பை போட்டு வச்சிருக்காங்க. மக்கள் மாறினா தான் எல்லாம் மாறும்.
மாறும்.
பேர் கிருஷ்ணகுமாருங்க.
இந்துமதி.
இப்ப madurai தான் நீங்க?
madurai தானே.
இப்ப 26ல எலெக்ஷன் வரப்போகுது, யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க?
நம்ம ஜெயிக்கிறது வந்து விஜயா தான் இருப்பாருங்க, நடிகர் விஜய் தான்.
அம்மா, உங்களோட விஜய் தான்.
விஜய் தான்.
என்ன காரணத்துக்கு? ஏன்னா இப்ப தமிழ்நாடு எந்த அளவுல இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருக்காங்க, அதாவது ஒவ்வொரு தடவை ஏடிஎம்கே டிஎம்கே மாற்றி மாற்றி இருக்காங்க. மாற்றி ஒரு தடவை ஆட்சி செஞ்சால் மாற்றங்கள் இருக்கும். ஒரே இது நம்ம நினைக்கக்கூடாது. அதனால கட்டாயமாக மாறும்.
மாறிடும்னு நினைக்கிறீங்களா?
எல்லாமே மாறுறது தானே வாழ்க்கை. மாறும்.
விஜய் சார் தான் வருவார்.
இப்ப ஆட்சி
அது ஒவ்வொன்றா மாற்றுவார். எல்லாமே ஒரே தடியாக மாற்ற முடியாது. அதனுடைய உட்காந்து அவர் ஒவ்வொன்றா ஒரு ஸ்டெப்பாக எடுப்பார். அவர் செய்வார்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
அவர் சிஎம்மா வந்துருவாருன்னு நினைக்கிறீங்க?
கட்டாயமாக வர்றது வாய்ப்புகள் இருக்கும். 80%.
ரெடி. பாட்டிமா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஆர் ரமணி.
எந்த ஊர்ல இருந்து?
நாங்கள் இதே ஊர் தான்.
26ல யார் வருவான்னு நினைக்கிறீங்க ஆட்சி மாற்றம்?
26 அவரை வந்தால் இப்போ சில பேர் சொல்கிறாங்க ஸ்டாலின் தோற்றுருவாருன்றாங்க, சில பேர் அண்ணா டிஎம்கே வரும் அப்படின்றாங்க, மோடி வருவார் அப்படின்றாங்க.
சரி, உங்களுக்கு மனசுப்படி யார் வருவான்னு நினைக்கிறீங்க?
எனக்கு மனசுப்படி ஸ்டாலின் தான் வருவாருன்னு நினைக்கிறேன்.
ஸ்டாலின் தான் வருவார்.
வருவார்.
என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா? தமிழ்நாடு நல்லா இருக்கா? ஆட்சி நல்லா இருக்கா?
ஆட்சி கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. எல்லாரும் வராதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப விலைவாசி, ஜனப்பக்கம் எங்கே பார்த்தாலும் கொள்ளை கொள்ளை, அது கண்டிக்க மாட்டேங்கிறாரு, நடவடிக்கை சரியாக எடுக்க மாட்டேங்கிறாரு, ரோடு இதுக்கு சரியில்லை, தண்ணியெல்லாம் சாக்கடை ஆகாது, சரியில்லை, ஆட்சி வாழ்றது சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால அப்படி
அப்படி அவர் வர முடியாதுன்னு சொல்கிறாங்க.
நீங்க?
நாங்கள் நீங்கள் எனக்கு நம்பிக்கையாக இருக்குது, அவர் தான் வரணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ஸ்டாலின் தான் சரி.
ஸ்டாலின் தான் வரணும்னு ஆசை. ஆமாம்.
இப்ப எடப்பாடி வருவாரா?
எடப்பாடி வர்றது நிச்சயம் இல்லை, நிச்சயம் இல்லை.
இப்ப 26ல விஜய் சீமான் தெரியுமா உங்களுக்கு? விஜய் எல்லாம் இப்ப வராரு.
ஆமா.
அவங்கள யார் வருவான்னு நினைக்கிறீங்க? அவங்க
ஆனால் விஜய் தான் வருவார்னு சொல்கிறாங்க.
விஜய் தான் வருவார்.
விஜய் விஜய் தான் வர்றாரு.
விஜய் தான் வருவார். 26ல சிஎம் யார் வருவா?
விஜய் தான் வருவார்னு நினைக்கிறேன்.
விஜய் தான்.
விஜய்.
இப்ப அவர் வந்தாருன்னா தமிழ்நாடு மாறிடும்னு நினைக்கிறீங்களா?
மாறினா தான் நல்லது, இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது, வந்து வேஸ்ட்டு.
வந்து இப்ப ஸ்டாலினோட ஆட்சியில பெண்கள் பாதுகாப்புல எப்படி?
வேஸ்ட்டு. இல்லை, கிடையாது. பெண்களை இப்போ சின்ன பச்சைமனா கூட வந்து ஒரு கற்பழிக்கிறாங்க. அதை வந்து ஒரு கண்டிச்சு கேட்குறாங்க. டாஸ்மார்க் வந்து ரொம்ப குடிச்சு போட்டு 5 ரூபா கட்டா கொடுக்க மாட்டேன், பாட்டில் கொண்டு கொடுத்தா 10 ரூபான்றாங்க. அதை கொடுத்துட்டு 10 ரூபா கட்டோம்னா அவங்க 5 ரூபா தாண்டே தரணும். ஒரு கொலை நடந்திருக்கு. இப்போ என்ன ஆச்சு ஆளுது? கிடையாது, கிடையாது.
அப்ப 26ல முதல்வரா யார் வந்தா நல்லா இருக்கும்? தமிழ்நாடு நல்லா இருக்கும்.
எனக்கு நல்லா இருக்கும்னா ஜெயலலிதா அம்மா இருந்துச்சு, நல்லா வந்துச்சு. ஆனால் வந்தால் இது அண்ணாட்டி இங்கே வரணும், கொஞ்சம் நடவடிக்கை நல்லபடியாக வரும் முறைங்க. ஆமாம்.
அண்ணா திமுக ஆனா அப்புறம் எடப்பாடி.
எடப்பாடி எடப்பாடி வருவார், நல்லாயிருக்கும்.
வந்தா நல்லா இருக்கும்.
பிரியா, முத்துலட்சுமி, பிரேமா.
எந்த ஏரியா? இப்ப 26ல எலெக்ஷன் வரப்போகுது, யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க?
tvk. ஒரு வாய்ப்பு இருக்கு, எதிர்கட்சியா அடுத்து வரலாம்.
இவங்க ரெண்டு பேரும் சிஎம் சொல்றாங்க, நீங்க?
அவங்க வந்தா நல்லா இருக்கும். எதிர்கட்சியா கரெக்டா வருவார். சிஎம் வருவாராங்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல, எதிர்கட்சியா வருவார்.
இப்ப
வீடியோலாம் நல்லா பார்த்துருப்பீங்க. உண்மையிலே இதில் எத்தனை பேர் சிரிச்சிங்க? ஏன்னா வயசானவங்க 2 பேர் பேசியிருப்பாங்க. உண்மையிலே நானே வந்து அவங்கள்ட்ட பேசும்போது சிரிச்சிட்டேன். உண்மையிலே அவங்களோட நீங்கள் அதில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்டை சொல்லிருங்க. நம்மளோட சேனல்ஸ்க்கு ஒரு சூப்பர் thanks பண்ணி உதவி பண்ணுற எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் நம்ம சேனல்ஸை நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, அதனால தான் நம்ம இந்த அளவுக்கு வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.